அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மீண்டும் ஒரு ரெண்டு துவாக்களோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம வாழ்க்கையில ரொம்ப அவசியமான இந்த ரெண்டு துவா. ஒன்று வந்து அல்லாவே கற்றுக் கொடுத்த துவா. ஒன்று வந்து அல்லாவே கற்றுக் கொடுக்குறான், இந்த மாதிரி பிரார்த்தனை கேளுங்க. இன்னொன்னு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. சின்ன துவா, ஆனா மிகவும் சக்தி வாய்ந்த துவா. இந்த ரெண்டு துவாக்களும் நம்ம ஒவ்வொருத்தரும் மனப்பாடம் பண்ணி கண்டிப்பா செஞ்சு வச்சிருக்கணும். என்னுடைய நோக்கமே அதுதான், கற்போம் கற்பிப்போம், நோக்கம் அதுதான். சின்ன துவா தான். முதல் துவா வந்து ஏழாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணாவது வசனத்துல வருது. ஏழாவது அத்தியாயம் அல் அராஃப். அது நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். தெரிஞ்சு வைக்கலைன்னா கூட தெரிஞ்சு வைக்கணும். குரான்ல நூத்தி முப்பது ஜுசுவும் நூத்தி பதினாலு அத்தியாயமா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு அல் ஃபாத்திஹா, ரெண்டு அல் பக்கரா, மூணு ஆல இம்ரான், நாலு அன்னிசா, அஞ்சு மாயிதா, ஆறு அல் அனாம், ஏழு அல் அராஃப், எட்டு அல் அன்ஃபால், ஒன்பது அத்தௌபா, பத்து யூனுஸ், பதினொன்னு ஹூது, பன்னெண்டு யூசுப், பதிமூணு அர் ராது, பதினாலு இப்ராஹிம், பதினஞ்சு அல் ஹிஜ்ரு, பதினாறு அந்நஹல், பதினேழு அந்நஹல், பதினேழு பனி இஸ்ராயில், பதினெட்டு அல் கஹ்ஃப், பத்தொன்பது மரியம், இருபது தாஹா, இருபத்தி ஒன்னு அல் அன்பியா, இருபத்தி ரெண்டு ஹஜ்ஜுன்னு நூத்தி பதினாலு அத்தியாயம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுல இதுல ஏழாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணாவது வசனத்துல வருது. என்ன வருது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறுறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, ஏன்னா தவறு இழைச்சிட்டாங்க. இந்த தவறுக்கு பரிகாரமாக அல்லாஹ் கற்றுக் கொடுத்த பிரார்த்தனை தான் இது. இது குர்ஆனுடைய வசனம், இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. எப்படி கற்றுக் கொடுக்குறான் அல்லாஹ்? நீங்க என்னிடத்து கேளுங்க. ரப்பனா, எங்கள் இறைவனே, லலம்னா அன்ஃபுசனா, எங்களுக்கு நாங்களே தீங்கு செய்து கொண்டோம். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீ மன்னிக்காவிட்டால், வ தர்ஹம்னா, மேலும் அருள் புரியாவிட்டால், நீ மன்னித்து அருள் புரியாவிட்டால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நிச்சயமாக நாங்க எதுல போயிருவோம்? நஷ்டவாளிகள்ல போய் சேர்ந்துருவோம்.
நஷ்டவாளிகள்லாம் யாரு? அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம கடைசியா நம்ம போய் சேர வேண்டிய இடம் லாபமான இடத்துல போய் சேரணும். நஷ்டவாளிகளோட இடத்துல போய் நம்ம சேர்ந்துட்டோம்னா அதை ஈடு பண்ணவே முடியாது. உலகத்துல தான் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம், இதுக்கு அது பரிகாரம், அதுக்கு இது பரிகாரம்னு. ஆனா நம்மளுடைய மரணம் வந்ததுக்கு அப்புறம் எதையுமே ஈடு செய்ய முடியாது. நஷ்டம்னு வந்துருச்சா நஷ்டம் தான், அது நஷ்டவாளி தான், அதுக்கப்புறம் எதுவுமே செய்ய முடியாது. அதனாலதான் அதுக்கு முன்னாலே நம்ம கேட்டுக்கணும். எப்படி கேட்க சொல்றான்ல, ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, எங்களுக்கு நாங்களே எங்கள் அதிபதியை தாங்கள் தீங்கு செய்து கொண்டோம். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ எங்களை மன்னித்து அருள் புரியாவிட்டால் லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யாரெல்லாம் நஷ்டப்பட்டார்களோ, யாரெல்லாம் யாரையெல்லாம் நீ நஷ்டவாளிகளா வச்சு வச்சிருக்கியோ அதுல போய் நாங்க சேர்ந்துருவோம் இறைவா. அதனால நீ என்ன எங்களை எங்களை என்ன செய்ய, மன்னிச்சு எங்களை அருள் புரிய இறைவா. இப்ப இந்த இவ்வளவு படிக்கும்போது கொஞ்சம் பெருசா தெரிஞ்சாலுமே ஒரு லைன் தான், ஆனா ரொம்ப ஈஸி. உதாரணத்துக்கு பாருங்க, ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா. இப்ப நாலாவதோட நீங்களே சொல்லிடுவீங்க. ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா, வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா. தக்ஃபிர் லனானா பாவ மன்னிப்பு கொடுக்கணும், வ தர்ஹம்னானா அருள் புரியணும். ல நகூனன்ன மினல் ஹாசிரீன். இதை மட்டும்தான் மனப்பாடம் பண்ணணும், பாக்கியெல்லாம் ஈஸி தான். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா ல நகூனன்ன மினல் ஹாசிரீன். இவ்வளவுதான் பிரார்த்தனையே. பத்து தடவை நம்ம திருப்பி திருப்பி கேட்டாலே போதும், இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் ஆயிரும். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வே கற்றுக் கொடுத்த ஒரு பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணிடலாமா? கண்டிப்பா. இதை கேட்டவங்க மனப்பாடம் பண்ணி ஆகணும். இதை நம்ம வாழ்நாள் எல்லாம் நம்ம ஒவ்வொரு சஜிதாவிலையும் கேட்கலாம், ஒவ்வொரு சஜிதாவிலையும் கேட்கலாம், தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்கலாம். எங்க எங்க நமக்கு பிரார்த்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குதோ அங்க எல்லாம் இந்த துவாவை கேட்கலாம். இது ஒரு துவா, இது ஒரு பிரார்த்தனை, அழுது கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனைகள்ல இதுவும் ஒண்ணு. இது அல்லாஹ் கற்றுக் கொடுத்த துவா, அதனாலதான் இதுக்கு ஒரு சிறப்பு. இது ஒண்ணு இருக்குதா. அடுத்தது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துவா. இது ஃபேமஸான துவா. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பெர்சன்ட் எல்லாருமே மனப்பாடம் பண்ணி இருப்போம். இருந்தாலும் தெரியாதவங்களுக்கான இந்த பதிவு. இதுவும் ரொம்ப ஈஸி, ஒரே லைன் தான்.
இன்னொன்னு, படிக்கிறத நம்ம அர்த்தத்தோடு தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப இன்னும் வசதியா இருக்கும். எப்படி வசதியா இருக்கும்னா, ரப்பனா ரப்பனான்னு சொல்றதை விட ரப்பனானா எங்கள் அதிபதியேன்னு அர்த்தம் அப்படின்னு மண்டையில விலகி வச்சுக்கிட்டோம்னா ரப்பனான்னு சொல்லும் போதே நமக்கு அந்த ஒரு ஓர்மை வந்துடும். எங்கள் அதிபதியே, எங்கள் இறைவனே, எங்கள் இரட்சகனே, எங்கள் இறைவா அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த ஃபீல் வந்துடும். அதுக்காக தான் அந்த ரப்பனா அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கே எங்கள் அதிபதியேங்கிறத மண்டையில ஏற்றி வச்சுக்கணும். சின்ன சின்ன சொல்லு தானே, எழுதி வைக்கலாம், குறிப்பெடுக்கலாம், அதை மன்னனம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு பிரார்த்தனை என்னது? லா இலாஹ லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். இவ்வளவுதான், ஒரே லைன் தான். இவர் என்ன செய்யறாரு? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மனம் உடைஞ்சு தான் செய்த தவறை எண்ணி வருந்தி பிரார்த்தனை செய்கிறார். லா இலாஹ, லானா கிடையாது, இலாஹனா இறைவன், லா இலாஹ இல்லா அந்த உன்னை தவிர, இறைவா உன்னை தவிர வேறு இறைவனே கிடையாது. இந்த அந்த சுப்ஹானக், நீ மகா பரிசுத்தமானவன் இறைவா, நீ மட்டும்தான் பரிசுத்தமானவன், எல்லாத்துலயுமே நீ மட்டும்தான் பரிசுத்தமானவன், நீ பரிசுத்தமானவன். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக், இறைவா உன்னை தவிர வேறு இறைவன் கிடையவே கிடையாது, நீ தான் இறைவன், நீ தான் எங்கள் அதிபதி, நீ தான் என்னுடைய இரட்சகன், நீ மட்டுமே மகா பரிசுத்தமானவன். இன்னி குன்தும், நான் இருக்கிறேன், நிச்சயமாக நான் எதுல இருக்கிறேன், மினத் வாலிமீன், குற்றம் செய்தவர்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன். இறைவா நான் எங்க இருக்கிறேன் இப்போ? நான் குற்றம் செஞ்சிருக்காங்கல்ல, அவங்கள ஒருத்தனை நான் இருக்கிறேன் இப்போ அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன சொல்ல வர்றாரு? நம்மளுடைய பாவ மன்னிப்பு, நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கும் இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த பிரார்த்தனை தேவை. ரெண்டு விஷயம் கிடைக்குது இதுல, இந்த ரெண்டு துவாக்கள்லையுமே. ஒண்ணு, நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பும் கிடைக்குது, அது ஒரு பக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இறைவன் புறத்திலிருந்து அருளும் கிடைக்குது. கிடைக்கணும், அதற்காகத்தான் இந்த பிரார்த்தனை. லா இலாஹா இல்லா அந்த சுப்ஹானக் இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். இறைவா உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீ மகா பரிசுத்தமானவன், நிச்சயமாக நான் குற்றம் செய்தவர்களில் ஒருவனாக இருக்கிறேன், தவறு செய்தவர்களில் ஒருவனாக இருக்கிறேன் அப்படின்னு நாம மனம் வந்து ஒப்புக்கொண்டு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பிரார்த்தனையால் நமக்கு கிடைக்கிற பலன் என்ன? ஒண்ணு, நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். இறைவன் நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பான்.
அடுத்தது இறைவனுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த இரண்டு தான் காரணம். அப்ப இதை மனப்பாடம் பண்றது ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு லைன் தான் இருக்கும். இன்னைக்கு முயற்சி பண்ணி எழுத எழுத முடிஞ்சவங்க எழுதுங்க, படிக்க முடியுங்க படிங்க. இல்லை அதே வீடியோ பத்து தடவை கேட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக், இதை ஒரு வரியா வச்சுக்கலாம். இன்னி குந்தும் மினல் வாலிமீன், இதை ஒரு லைனா வச்சுக்கலாம். இந்த ரெண்டு லைனா பிரிச்சுக்கிட்டா கூட ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாம் இன்ஷா அல்லாஹ். இறைவனுடைய மன்னிப்பையும் அவனுடைய அருளையும் பெற்றுக்கொள்ளும் நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.